Hi friends, Vijaya Gramathu Samayal பார்க்குறவங்க அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பிரெட் ரோஸ்ட் பண்ணியிருக்கோம். முட்டை வச்சு ரொம்ப டேஸ்ட்டாகவும் ஒரு பிரெட் ரோஸ்ட் பண்ணியிருக்கோம். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கிடுங்க. இதில் முட்டையை கட் பண்ணி ஊற்றிடலாம். நான் ஆறு முட்டை எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கிடுங்க. இப்போ இதில் லைட்டாக உப்பு போட்டுடலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் நல்ல மிளகு பொடி போடலாம். இதெல்லாம் போட்டு நல்லா கலக்கிடுங்க. இல்லை உங்களுக்கு வெங்காயம் தேவைன்னா கூட கட் பண்ணி போட்டுக்கலாம். நான் இன்னைக்கு போடல. இந்த அளவுக்கு முட்டையை கலக்கினா போதும். இதை இனி ஒரு சைடில் வச்சிடலாம். அடுத்து நம்ம ப்ரெட்டை கட் பண்ணிடலாம். இந்த சைடில் உள்ளதை ஒன்றும் கட் பண்ணி போட வேண்டாம். இப்படி சென்டரில் கட் பண்ணிவிடுங்க. இல்லை நாலு பீஸ் கட் பண்ணியிருக்கோம். இனி இந்த ப்ரெட்டை நாலாக கட் பண்ணிக்கலாம். ப்ரெட்டும் கட் பண்ணியாச்சு. நம்ம இனி சீஸ் கட் பண்ணிடலாம். அடுத்தது இந்த மாதிரி சீஸ் எடுத்துக்கலாம். இது கடையில் கேக்கு வாங்குற கடையில் கிடைக்கும் உங்களுக்கு. இதையும் பாதியாக கட் பண்ணி வச்சிடலாம். இந்த மாதிரி ரெண்டு மூணு சீஸும் கட் பண்ணி வச்சிடலாம். மூணு சீஸும் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம இனி அடுப்பில் போட்டு எடுத்துடலாம். அடுத்தது அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கிடுங்க. சிம்மிலே வச்சுக்கிடுங்க. லைட்டாக சூடானதுமே ஒரு ஸ்பூன் வெண்ணெய் போட்டுக்கலாம். இந்த வெண்ணெய் கொஞ்சம் உருகட்டும். வெண்ணெய் உருகுறதும் நம்ம கலக்கி வச்சுருக்க முட்டையில் கொஞ்சம் ஊற்றிடலாம். ஒரு ரெண்டு முட்டை அளவுக்கு ஊற்றிக்கிடுங்க. இந்த முட்டை சைடில் லைட்டாக வேக ஆரம்பித்ததுமே நம்ம ப்ரெட்டை வச்சிடலாம். இந்த மாதிரி லைட்டாக இப்படி முக்கிக்கிட்டு மாற்றி வைங்க.
இன்னொன்று வச்சிடலாம். இது கொஞ்சம் வேகட்டும். நம்ம இதை மாற்றி போட்டுடலாம். மாற்றி போட்டு இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் இப்படி மடித்து வச்சுருங்க. அடுப்பு எப்பவுமே சிம்மில் வச்சுடுங்க. இப்போ இதில் ஒரு சைடில் மட்டும் கொஞ்சம் டொமாட்டோ சாஸ் வச்சுக்கிடுங்க. இந்த சைடு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சீஸை வச்சிடலாம். அளவுக்கு வச்சதை இதை மாற்றி போட்டுடலாம். இப்படி நம்ம இப்போ வச்சுருக்க சீஸ் கொஞ்சம் வேகட்டும். அதுக்கும் கொஞ்சம் வெண்ணெய் போட்டுடலாம். இப்போ தான் நம்ம எடுத்துடலாம். இதே மாதிரி அடுத்தாலையும் ஒன்று போட்டுடலாம். கொஞ்சம் முட்டை ஊற்றிடலாம். இல்லை ப்ரெட் எப்படி லைட்டாக முக்கிக்கிட்டு மாற்றி வச்சுக்கிடுங்க. கொஞ்சம் வெந்ததும் மாற்றி போட்டுக்கலாம். அடுத்ததும் இதில் கொஞ்சம் வெண்ணெய் போட்டுடலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்க ப்ரெட்டையும் இந்த முட்டையில் முக்கி எடுத்துடலாம். இதில் நம்ம சீஸ் எதுவும் வைக்க வேண்டாம். சிலவங்க வந்து மஞ்சள் கருவு சாப்பிட மாட்டாங்க. அப்படி மஞ்சள் கருவு வேண்டாதவங்க மஞ்சள் கருவை தனியாக எடுத்துகிட்டு வெள்ளை கருவை மட்டும் ஊற்றி கலக்கிக்கிடுங்க. போயிட்டு சாயங்காலம் குழந்தைங்க வரச்சில இந்த மாதிரி டக்குன்னு பண்ணி கொடுத்துடலாம். இதை வந்துடுச்சு, எடுத்துடலாம். இனி நம்ம எல்லா ப்ரெட்டையுமே போட்டு எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், சின்ன சின்னதாக கட் பண்ணதையும் போட்டு எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம கட் பண்ணிடலாம். இந்த மாதிரி எடுத்து கொடுக்கலாம். இது வெயிட்டு கம்மி பண்ணணும்னு நினைக்கிறவங்க கூட இதை எடுத்து சாப்பிடலாம். அதனால் வெண்ணெய் ஊற்றி பண்ணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.